ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் சண்டே விலாக் பார்க்கலாமா? சண்டே அன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, மதியானம் லஞ்ச் வீட்டில் சாப்பிட்டுட்டு அது மதியானத்துக்கு மேலே சின்ன பர்ச்சேசிங் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு வந்து கம்மல் வந்து முன்னாடி எனக்கு உடஞ்சிருந்துச்சு, கோல்டு கம்மல். அதை வந்துட்டு சரி பண்ணணும். அப்படி சரி பண்ண முடியாத பட்சத்துக்கு அதை கொடுத்துட்டு புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு ஒரு மதியத்துக்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ண போகலான்னு மதியானம் லஞ்சை வந்து வேக வேகமாக முடிச்சிட்ருக்கேன். லஞ்சுக்கு நான் நுரையீரல் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா எலும்பு வந்து வாங்கியிருந்தேன். எலும்பு மட்டன் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு எலும்பை வந்து சூப்பு வச்சாச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்காக. அதுக்கப்புறமா குழம்பும் வச்சு முடிச்சிட்டேன். நான் சமைச்சிட்டு இருக்கும் போதே இடையில இடையில சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா நான் அதையும் வந்து பார்த்து வச்சுருவேன். இந்த உப்பு ஜாடியில் உப்பெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஜாடியை ஃபஸ்ட்டு வந்து கழுவி அதையும் வந்து காய வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா நுரையீரலை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஃப்ரை வந்து ரொம்பவும் கிரேவியாக இல்லாமல் செமி கிரேவியாக ஃப்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. ஃபைனலாக வந்து புதினா சட்னி அரைச்சிட்டோம். மட்டன் குழம்பு இல்லை சிக்கன் குழம்பு அப்படின்னாலே புதினா சட்னி தான் கம்பல்சரி எங்கள் வீட்டிலலாம் பண்ணிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே நான் வந்து போட்டிருந்தேன், கம்மல் வாங்க போகிறோன்னு, அக்ஷய திருதி அன்னைக்கு கம்மல் வாங்க போகிறோன்னு. ஆனால் அன்றைக்கி போயிட்டு அந்த ஆஃபரு, அவங்க சொன்ன அந்த ரேட்டு எல்லாத்தையுமே கேட்டுட்டு எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணாமல் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் அதே கம்மலை இப்போ தான் வந்து திரும்பவுமே மாற்றுறதுக்கு போகிறோம். இப்போவுமே என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ சீக்கிரத்தில் நான் கோல்டு வந்து வாங்க மாட்டேன், செலக்ட் பண்ணவும் மாட்டேன். ரொம்ப பார்த்து பொறுமையாக தான் நான் எல்லாமே எடுப்பேன். எங்களுக்கு வந்துட்டு கல்யாண நாள் வருது. எனக்கு தெரியாது இந்த சாரீ வந்து எடுத்து கொடுப்பாங்கன்னு. நான் போகும்போதே நான் அதை எக்ஸ்பெக்டே பண்ணலை. கம்மல் வாங்குறதுக்காக தான் போனேன். என் ஹஸ்பண்ட் வந்து நேராக சாரீ கடைக்கு கூட்டிகிட்டு போய் சாரீ எடுத்து கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீ தான் பார்த்தேன். ஆனால் அது செட் ஆகலை. அதுக்கப்புறமா பட்டு சாரீ, இங்கே மதுரையில் நாச்சியார்ஸில் வந்து பட்டு சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்குது. முன்னாடி ராஜ்மஹாலில் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நாச்சியாரில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அங்கே போயாச்சு. சாரீ தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ரெண்டு சாரீ வந்து நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த ரெண்டு சாரியில் ஒன்று ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருந்துச்சு. கலர் காம்பினேஷனே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதை தான் செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. சாரீக்கு குஞ்சம் வைக்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கேப்பில் நம்ம கோல்டு ஷாப் பண்ண போயிடலான்னு கடைக்கு வந்துட்டோம். எனக்கு வந்து கேஸ்டல் டைப்பில் ரெகுலர் யூஸ் கம்மல் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், ஹேங்கிங் மாடலில். எனக்கு வந்துட்டு ட்ரேயில் இருந்தது எதுவுமே பிடிக்கல. ஆனால் நெக்லஸ் செட்டோட வச்சுருந்த கம்மல் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் ஒரு டிசைன் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் அது செட்டோட வச்சுருந்தாங்க. நம்ம ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும்னு வேறு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாரீ வாங்குறதுக்காக திருப்பி ரிட்டன் வந்தாச்சு. வந்தப்போ தான் தெரிஞ்சிச்சு சாரீக்கு வந்து கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கிஃப்ட்டையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்போர்ட்.